ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி அமெரிக்காவிலே, எங்கள் நாட்டில் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி நடைமுறைக்கு வந்தது. அதுவரை பங்குச்சந்தை வீழ்ந்திருந்த பங்குச்சந்தை கொஞ்சம் மீட்சி அடைய ஆரம்பிக்கின்ற பொழுது, 2 நாட்கள் தொடர்ச்சியாக அதிகரிக்கின்ற பொழுது இந்த ஒரு செய்தி பங்குச்சந்தைக்கு பேரிடியாக வந்தது.
பேரிடியாக வந்து இறங்கினது.
அந்த நாளிலிருந்து தொடர்ச்சியாகவே 3 நாட்கள் தொடர்ச்சியாகவே எங்களுடைய பங்குச்சந்தை 13% சரிவை சந்தித்தது. அது கடைசியாக இந்த திங்கட்கிழமை மிகப்பெரிய அளவு சரிவை சந்தித்தது. S&P index ஆரம்பித்து ஒரு மணித்தியாலத்தை 5 வீதத்தினால் வீழ்ச்சியடைந்து ஒரு அரை மணித்தியாலம் ஒரு கூலிங் ஆஃப் பீரியட் கொடுக்கப்பட்டு மீண்டும் பங்குச்சந்தை ஆரம்பிக்கப்பட்டது. இது இந்த பொருளாதார பிரச்சனை இருந்த ஒரு காலகட்டத்தில், 2022ஆம் ஆண்டு இருந்த காலகட்டத்திலே, கோவிட் வந்த காலத்திலே வந்த சில அந்த மாதிரி அதிர்வுகளிலே வந்த ஒரு நிகழ்வு அது இப்பொழுது மீண்டும் வந்தது.
பணம் பல தடவை
அது ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை எங்களுக்கு ஏற்படுத்தியது. ஆரம்பத்திலே எங்களுக்கு இதனுடைய தாற்பயம் தெரியாதனால், புதிய விடயம் என்பதனால் எங்களுக்கு ஒரு பயம் இருக்கிறது. அதனாலே எப்பொழுதும் பங்குச்சந்தை ஒரு தெரியாத விடயத்தை தெரிந்து கொள்ளுகின்ற பொழுது முதலாவது வீழ்ச்சியிலே தான் அதை அனுபவிக்கும்.
அனுபவி
அந்த உணர்விலே தான் பங்குச்சந்தை வெளிப்படுகிறது. அது முதலாவதாக நடந்தது. பிறகு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய விளக்கத்தை தெரிந்து கொண்டு வருகின்ற பொழுது எங்களுக்கு ஒரு மனதுக்குள்ள ஒரு எண்ணப்பாங்கு இருந்தது. இதை நடைமுறைப்படுத்துவது என்பது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வைஸ் இது வெரி டிஃபிகல்ட் டாஸ்க் அமெரிக்காவுக்கு. ஒரு 7 நாளுக்குள்ளே இதை நடைமுறைப்படுத்த முடிகிறது. 185 நாடுகளுக்கு இதை அமுல்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இலகுவான காரியம் இல்லை. சில வேளைகளிலே ஒரு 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 கால அவகாசம் தரலாம் என்று சிந்திக்கப்பட்டது.
ஒரு கிரேஸ் பீரியட் ஒன்று வரலாம்
அப்படியான ரியூமர்ஸ் எல்லாம் வந்து அதனால் கொஞ்ச நேரம் பங்குச்சந்தை எழுச்சி அடைந்து வீழ்ச்சி அடைந்ததெல்லாம் இருந்திருக்கிறது அந்த அந்த கடந்த 4 நாட்களுக்குள்ளே.
இந்த காலப்பகுதி
ஆனால் அது உண்மையாகவே ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி இந்த அறிவித்தல் வருகின்ற பொழுது பங்குச்சந்தை அதாவது 3 மாதம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று வருகின்ற பொழுது வரலாற்றிலே பங்குச்சந்தை, கொழும்பு பங்குச்சந்தை முதல் முறையாக all share price index 900 points வரை எட்டிச் சென்றது. முதலாவது வரலாற்றிலேயே முதலாவது தரம். அது முடிவடைகின்ற பொழுது, அன்றைய பங்குச்சந்தை நிகழ்வுகள் முடிவடைகின்ற பொழுது 703 புள்ளிகளால் பங்குச்சந்தை அதிகரித்து இருந்தது. இதுவரை வரலாற்றிலே இடம்பெறாத ஒரு விடயம். ஆகவே அந்த ட்ரம்பினுடைய அறிவிப்பின் மூலமாக வீழ்ச்சியடைந்த அனைத்து பங்கு விதங்களும் அந்த ஒரு நாளிலே மீண்டும் அதை பெற்றுக்கொண்டது. அவை அந்த 3 நாட்களிலே கிட்டத்தட்ட 470 பில்லியன் இலங்கை ரூபா பங்குச்சந்தையிலே அழிவடைந்தது, அதனுடைய வீழ்ச்சியடைந்தது, அழிவடைந்தது.
வெளியே போயிருக்கின்றது.
மீண்டும் அது அந்த நேற்றைய தினம் மீண்டும் அதை பெற்றுக்கொண்டது.
பூஸ்ட் ஆகியிருக்கிறது.
ஆகவே பங்குச்சந்தையில் இந்த பெரிய ஒரு மாற்றம் இடம்பெற்றிருந்தது. ஆனால் இது 3 மாதம் என்பது ஒரு நீண்ட காலம் பங்குச்சந்தையை பொறுத்தவரை. இந்த 3 காலத்திலே இதை ஏதோ ஒரு வகையிலே பேசி இதுக்கான ஒரு தீர்வை எங்கள் நாட்டு அரசாங்கம் எடுத்திருக்கும். அதனுடைய நல்ல சமீட்சை அனைத்து கட்சி கூட்டத்திலே எல்லா கட்சியிலும் ஒன்றிணைந்து இதுக்காக ஒரு நல்ல தீர்வை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தது. ஒரு ஆரோக்கியமான விடயமாக பார்த்து, ஆகவே இதை நாங்கள் எப்படியும் நாங்கள் முறியடித்து விடுவோம், எங்களுடைய ஏற்றுமதி பாதிக்காத வகையிலே நாங்கள் கொண்டு வந்து விடுவோம் என்றுதான் நாங்கள் சிந்திக்கிறோம். இது எங்கள் நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதகமான பக்கத்தையும் கொடுக்க போகிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எது சாதகமான பக்கம் என்றால், எங்கள் நாடு மிகப்பெரிய இறக்குமதி செய்கின்ற ஒரு நாடு. 2025ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் பாரிய அளவிலே வீழ்ச்சி அடைய போகிறது. உலகத்தினுடைய மிகப்பெரிய இறக்குமதி செய்கின்ற நாடாக, கன்சியூமர் கண்ட்ரியாக அமெரிக்கா இருக்கிறது. அமெரிக்கா வீழ்ச்சி அடைகின்ற பொழுது மற்ற எல்லா நாடுகளுடைய பொருளாதாரம் வீழ்ச்சியடையும். ஆகவே பொருளாதார மந்த நிலை ஏற்படுகின்ற பொழுது கொமாடிட்டிஸ், பொருட்களுடைய விலைகள் எல்லாம் குறைவடையும். அதில் மிக முக்கியமாக நாங்கள் இறக்குமதி செய்கிற கிட்டத்தட்ட வருடத்துக்கு $4 பில்லியன் நாங்கள் இறக்குமதி செய்கிற எண்ணெயினுடைய விலை கிட்டத்தட்ட 13% கடந்த 3 நாட்களிலே வீழ்ச்சியடைந்து விட்டது. க்ரூட் ஆயில் இறக்குமதிகளில் அதிகமாக தங்கியிருக்கிற நாடு என்பதனால் இறக்குமதி செலவு குறைவடைவதனால் அது எங்கள் நாட்டினுடைய சென்மதி நிலுவையிலே பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இது ஒரு விடயம். அதிலும் ஆடை கைத்தொழிலை பொறுத்த வரைக்கும் 2 பில்லியன் 2.2 பில்லியனை நாங்கள் ஏற்றுமதி செய்கிறோம். ஆடைகளை ஏற்றுமதி செய்கிறோம் அமெரிக்காவுக்கு. அதே நேரத்திலே நாங்கள் தைத்த ஆடைகளுக்கு தேவையான உள்ளீடுகளான துணிகளை நாங்கள் பொதுவாக மற்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கிறோம். இந்த கொமாடிட்டி பிரைஸ் இறங்குகிறது என்று நான் சொன்னேனே, அது இறங்குகின்ற பொழுது இந்த ஒரு இறக்கமும் பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும், உற்பத்தி செலவு குறையும்.
உற்பத்தி செலவினம் குறைவடையும்.
ஆகவே அப்படி பார்க்கின்ற பொழுதும் இது ஒரு பெரிய தாக்கத்தை எங்கள் நாட்டுக்கு ஏற்படுத்தாது. ஆனால் பங்குச்சந்தை எப்பொழுதுமே ஒரு விடயத்தை பாரதூரமான தாக்கமாக முதலிலே சிந்திக்கும், அதற்கேற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளும் பங்குச்சந்தை.